அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மிக அவசர பதிவு. காரணம், இன்று ஆடி கிருத்திகை தொடங்க இருக்கின்றது. இன்று மதியம் மூன்று மணிக்கு மேலே, நாளை மதியம் ஒன்று முப்பது மணிக்குள்ள நான் சொல்கிற இந்த சூட்சுமத்தை உங்களால் செய்ய முடியுமா? செஞ்சீங்கன்னா எத்தனை கோடி கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன் விரைவில் தீர்வதற்குண்டான சந்தர்ப்பங்களும் வருமானங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடலாம். யாருக்கெல்லாம் கடன் தொல்லை அதிகமாக இருக்கோ நம்பிக்கையோடு இதை செய்யணும். என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். ஆடி அமாவாசை வருது. ஆடி அமாவாசை சுமார் ஐயாயிரம் பேருக்கு நாம் சிறப்பு அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். உங்கள் குடும்பத்தின் முன்னோர்களின் சார்பாக இந்த அன்னதானத்தில் மனமிருந்தால் நீங்களும் பங்கெடுப்பு தாருங்கள். அதே போல் அதர்வண வேத முறைப்படி இறந்த முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி செய்ய விரும்புகிறவங்க, திலகோம சாந்தி செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். இன்று மதியம் மூன்று மணிக்கு மேலே, நாளை மதியம் ஒன்று முப்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் செல்லுங்கள். அங்கு சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்கள். நீங்கள் போகும்போது தேங்காய் பழம் வாங்கிட்டு போகிறீங்க, பூ வாங்கிட்டு போகிறீங்க, அதெல்லாம் உங்கள் சந்தர்ப்பம். எந்த நேரத்தில் போகணும் தெரியுமா? அந்த கோவிலில் முருகனுக்கு அபிஷேகம் நடக்கிற நேரமாக பார்த்து போகணும். அப்படி அபிஷேகம் நடக்கும் பொழுது பால் அபிஷேகம் நிச்சயமாக முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்த மிக மிக விசேஷமான அபிஷேகம். அந்த பாலபிஷேகத்தை தரிசனம் செய்து அந்த பாலில் சிறிது எடுத்து வர வேண்டும். முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சாங்கல்ல, அந்த பாலை சிறிது முருகன் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. இவ்வளவுதான், மிக எளிமையான சூட்சமம். செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. அதிசயம், அற்புதம் முருகப்பெருமானுடைய அருளால உங்களுக்கு நடக்கும். அப்படி முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்க போக முடியல, ஆனா அபிஷேக பால் வேற ஆள் மூலமா என்னால் எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, செய்யுங்க. மொத்தத்துல முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த அபிஷேக பாலை கோவிலிலிருந்து எடுத்துட்டு வந்து வீட்டில் தெளித்து விட்டால் பண வசியம் ஏற்படும். செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆடி கிருத்திகை அன்னதானத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.